பாவ புண்ணிய கணக்கின் ரகசியம் தெரியுமா உங்களுக்கு? சித்திரகுப்தர் செவ்வாய், வெள்ளி, ஞாயிற்றுக்கிழமைகளில் சுக்கிரஹோரையில் மகாலட்சுமியை பூஜித்து மலையளவு செல்வத்தை பெற்றார். அதனை முழுவதுமாக கோவிலுக்கு தானமாக கொடுத்தார். இதனால் மிக பெரும் புண்ணியம் சேர தனக்கு நிகராக யாரும் இல்லை என்ற ஆணவத்துடன் இருந்தார். இதற்கு பாடம் புகட்ட விஷ்ணு பகவான் பிரம்மாவின் மூலம் சித்திரகுப்தருக்கு அனைத்து உயிர்களின் பாவ புண்ணிய கணக்கை எழுதும் பணியை கொடுத்தார். சித்திரகுப்தருக்கு திருவண்ணாமலை கோவிலின் முன் நின்ற யாசகரின் தான் தர்ம கணக்கை எழுதும் பணியை கொடுத்தார். அந்த யாசகர் தன்னிடமிருந்த பத்து பைசாவை கோவிலின் முன் அமர்ந்து இருக்கும் ஊனமுற்றவருக்கு கொடுத்தார். அதற்கு அந்த ஊனமுற்றோர் கஞ்சி வாங்க இருபத்தைந்து காசுகள் ஆகும் என்று கூறினார். உடனே அந்த யாசகர் பதினைந்து பைசாவை கடன் வாங்கி அந்த ஊனமுற்றவருக்கு கொடுத்தார். சித்திரகுப்தர் அதனை எழுத எழுத்துக்கள் மறைந்தது. குழப்பம் அடைந்த சித்திரகுப்தர் பிரம்மாவிடம் முறையிட்டார். பிரம்மரும் குழப்பம் அடைந்து சித்திரகுப்தனை விஷ்ணுவிடம் அழைத்தார். அப்போது பெருமாள், சித்திரகுப்தா, நீ உன்னிடம் இருந்ததை தானமாக கொடுத்தாய். ஆனால் அந்த முதியவர் அவரிடம் இல்லாத போதும் கடன் வாங்கி தானமாக கொடுத்தார். ஆதலால் அவர்தான் உயர்ந்தவர். அவருடைய விதியை எழுத உனக்கு தகுதி இல்லை என்று கூறினார். அதை நானே ஏற்றுக்கொள்வேன். சித்திரகுப்தர் மன்னிப்பு கேட்டார். இதுவே பாவ புண்ணிய கணக்கின் மர்மமாகும்.